அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம், விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி, அதாவது 2/10/2025 ஆண்டு அக்டோபர் மாதம் வியாழக்கிழமை. இந்த நாளான பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். நாளும் பொழுதும் நல்லதா விடிஞ்சா பரவாயில்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லதை எனக்கு தெரிஞ்சுக்கிட்டாலும் தெரிஞ்சுக்காட்டியும் பரவாயில்ல. ஏதாவது கொஞ்சம் நமக்கு சாதகம் இல்லாத விஷயங்கள் நடந்துட்டா அப்ப யோசிப்போம் இல்லையா, கடவுளே இது எனக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தா பரவாயில்லையே, ஏதாவது கொஞ்சம் சுதாரிச்சிருப்பேனே அப்படின்னு யோசிப்போம் இல்லையா. அது போலதாங்க ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன நடக்குங்கிறத ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம சமாளிச்சிடலாம். அந்த வகையில இந்த நாள் சிம்மத்திற்கு பொதுவா சிம்ம ராசிக்காரங்களை எல்லாருக்குமே தேவைக்கு மட்டும் பிடிக்கும், தேவை களைஞ்சிட்டா பிடிக்காது. ஆனா அதை பத்திலாம் வந்து சிம்ம ராசிக்காரங்க கவலையே பட மாட்டீங்க. தாங்கிட்டு இருந்தா உதவி செய்வீங்க, இல்லையா இல்லப்பா போ அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிடுவீங்க. இல்லைனாலும் தாங்கிட்ட உதவி கேட்டவங்களுக்கு தாங்கிட்ட இல்லைனாலும் கூட உதவி செய்யக்கூடிய குணம் சிம்மத்திற்கு உண்டு. ஆனா சிம்மத்தால வாழ்ந்தவர்கள் அதிகம். ஆனா சிம்ம ராசியுடைய வாழ்க்கையை கெடுத்தவங்க அதை விட அதிகம்னு சொல்லலாம். நல்லா இவங்களால பொழைச்சிப்பாங்க, தேவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உறவாடி இருப்பாங்க. தேவை கழிஞ்சதும் நீ யாரோ நான் யாரோ, இவன் வாழ்ற வாழ்க்கையை நான் கொடுத்தது, இவன் வாழ்ற வாழ்க்கையை நான் கொடுத்தது, அன்னைக்கு நான் தான் பண்ணேன், நீ தான் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாததுக்கெல்லாம் நம்மளால வாழ்ந்தவங்க நம்மளையே பேசக்கூடிய நிலையில கூட நிறைய இடங்கள்ல நம்ம கடந்து வந்திருக்கோம். இப்போவும் அப்படிதான் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் அவங்க தாடி பேசுறாங்க, நம்ம போய் அது பேச முடியுமா? ஆனா சில நேரங்கள்ல மனசுல நினைப்போம், நான்லாம் வாயை திறந்து பேச ஆரம்பிச்சுன்னா இந்த பகட்டு கௌரவம்லாம் நிக்காது அப்படின்னு நம்ம ஒதுங்கி வந்துடுறோம். ஏதோ இருந்துச்சு நான் உதவி செஞ்சேன், நல்லா இருக்கியா இருந்துட்டு போ அப்படின்னு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த நாள் கண்டிப்பா ஒரே வார்த்தையில சொல்றேன், பயம் விலகக்கூடிய நாளா இருக்கு. ரொம்ப பயம், இது இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ, அதீத சிந்தனை. ஏன்னா நிறைய விஷயங்கள்ல கஷ்டப்பட்டாச்சு, இனியும் ஒரு கஷ்டம் அந்த மாதிரி நடந்துடக்கூடாது. ஏன்னா பல விதங்கள்ல நம்ம கஷ்டப்பட்டோம், அசிங்கப்பட்டுட்டோம், அவமானப்பட்டுட்டோம், திரும்ப அது நடந்துருமோன்ற பயத்துல நாளும் பொழுதுமே நமக்கு அப்படிதான் தோணிட்டு இருக்கு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த நாள் கண்டிப்பா உங்களுக்கு அப்படி ஒரு பய உணர்வு கொடுக்காது. நினைச்ச காரியங்கள் கண்டிப்பா கைகூடி வரும், கவலைப்படாதீங்க. இதோட இந்த நாளுடைய சிறப்பு பார்க்கணும் இல்லையா, அப்பதான் இந்த நாளுக்கான பலன்களை உங்களுக்கு நான் முழுசா சொல்ல முடியும். அந்த வகையில இந்த நாள் விஜயதசமி இல்லைங்களா? ஸோ இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். இப்போ விஜயதசமி அப்படின்னாவே நமக்கு லீவுப்பா அப்படின்னு தான் நினைக்கிறோம் இல்லையா? பூஜை போடலாம்னு நினைக்கிறோம், தெய்வத்தை வழிபாடு செய்யலாம்னு நினைக்கிறோம். ஆனா இந்த நாள்ல நீங்க இந்த ஒரு வழிபாடை எப்படி செஞ்சா கடன் தொல்லைகள் மற்றும் எதிரிகளுடைய தொல்லைகள் நீங்குங்கிறது தெரியுமா? விஜயதசமி அப்படிங்கிறது அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் பெரும்பாலும் நம்ம மனுஷனுடைய வாழ்க்கையை கஷ்டத்துக்கு உண்டாக்குறது என்னங்க? கடன் பிரச்சனை, எதிரி தொல்லை. இந்த இரண்டு பிரச்சனையுமே பெரும்பாலும் நம்மளாம் என்ன நினைக்கிறோம், சிக்கக்கூடாதுடா கடவுளே அப்படின்னு நினைப்போம். ஆனா நம்முடைய கர்ம பலன் காரணமா மேல சொன்ன அந்த ரெண்டு விஷயமே, எதிரியோட தொல்லையும் சரி கடன் பிரச்சனையும் சரி, நமக்கு வந்து சேர்ந்துரும். ஸோ இந்த சூழ்நிலையில நம்ம வாழ்க்கை வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னா அந்த கடன் பிரச்சனையும் எதிரியுடைய தொல்லையும் போகக்கூடிய அமைப்பு இந்த விஜயதசமி தினத்தன்று நீங்க செய்யக்கூடிய எளிய பரிகாரம் உங்களை வந்து காத்தருளும். நம் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவு செஞ்சு வாழ்ந்தா பெரும்பாலும் நமக்கு கடன் சூழல் ஏற்படாது. இருந்தாலும் சில நேரங்களில் வந்து கட்டாயமா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டுடும். அப்படி கடன் வாங்கிட்ட பிறகு அந்த கடன் தொகை வந்து வட்டி முதலுமா திருப்பி அடைக்கிறதுக்கு நம்ம வந்து மன நிம்மதி இல்லாம உடல்நலம் கெட்டு சேமிப்பு இந்த மாதிரி பல விதமான விஷயங்களை வந்து இழந்து அதை கட்டி முடிக்கிறதுக்குள்ள உசுறு போய் உசுறு வந்துடும். அது ஒரு பக்கம் இருந்தா நம்ம யாரையுமே எதிரியாவே நினைக்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு எதிரி இருக்கக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனா சில சமயங்கள்ல நம்ம தேடி வந்து யாராவது ஒரு ரூபத்துல பிரச்சனை வரும், அவங்க வந்து நமக்கு எதிரியா மாறுவாங்க. தெரிஞ்சவங்களும் சரி தெரியாதவங்களும் சரி, சில நேரங்கள்ல வந்து யாருன்னே தெரியாது, அவங்க நமக்கு எதிரியா வந்து நிற்பாங்க. மறைமுக எதிரிகளும் நிறைய பேர் இருக்காங்க. சிம்மத்திற்கு வந்து எதிரிகளுக்கு பஞ்சமே கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை இதை தீரும்னா அம்பாளை வழிபாடு செய்வதற்கு சிறந்த நாள் இந்த விஜயதசமி. விஜயம் அப்படின்னாவே சம்ஸ்கிருத சொல் என்னன்னாக்கா வெற்றின்னு பொருள். இப்போ பெண்கள் அப்படின்னாவே மனுஷனுடைய வாழ்க்கைக்கும் ஆன்மீகத்திற்கும் அடிப்படையா இருக்கக்கூடியவங்க. இத்தகைய பெண்களுடைய ஆற்றலை தெய்வீக சக்தியாக பாவித்து வணங்கக்கூடிய சிறப்பு மிக்க ஒரு விழா தாங்க இந்த நவராத்திரி விழா. நவராத்திரி விழாவில் 10வது நாளா வரக்கூடிய தசமி தினம்தான் பக்தர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கக்கூடிய விஜயலட்சுமி தேவியை வணங்கும் விஜயதசமி. ஓகேவா? ஸோ இந்த விஜயதசமி தினத்துல நாம தொடங்கக்கூடிய எந்த காரியங்களாக இருந்தாலும் சரிங்க, சிறப்பான வெற்றியை கொடுங்கிறது ஐதீகம். கண்டிப்பா இந்த நாள்ல நீங்க என்ன நல்ல காரியங்கள் செய்தாலும் அது பல மடங்கு உங்களுக்கு நன்மை கொடுக்கும். ஸோ இந்த விஜயதசமி நாள்ல உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கணும், காலையில எழுந்து குளிச்சு முடிச்சு எதுவுமே சாப்பிடாம உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயில்ல போயிட்டு அங்க வன்னி மரம் இருக்கும் கண்டிப்பா, சரிங்களா? அந்த வன்னி மரத்திற்கு உங்களுடைய கைகளால ஒரு செம்பு பாத்திரத்துல நீர் ஊற்றணும். பின்னாடி வெத்தலை பாக்கு சில வாழைப்பழங்களை வன்னி மரத்துக்கு முன்பாக நெய்வேத்தியமா வச்சுட்டு ஊதுவத்தி கொளுத்தி கற்பூர தீபம் ஆராத்தி காட்டி பின்னாடி அந்த மரத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 54 அல்லது 108 இந்த எண்ணிக்கையில வலம் வரணும். அந்த மரத்திற்கு முன்பாக மனதார உங்களுக்கு ஏற்பட்டிருக்கூடிய கடன் பிரச்சனைகள், அதில் எதிர் தொல்லைகளை அதெல்லாம் வந்து என்னை விட்டு விலகணும் கடவுளே அப்படின்னு மனசார நினைச்சுக்கிட்டு வேண்டுங்க. வேண்டி முடிச்சுட்டு அங்கே நெய்வேத்தியமா வச்சிருக்கக்கூடிய வெத்தலை பாக்கு பழம் அதெல்லாம் வந்து அந்த மரத்துக்கு முன்னாடியே வச்சுட்டு வந்துடும், வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது.
ஸோ இந்த மேற் சொன்ன இந்த பரிகார வழிபாடை விஜயதசமி நடக்கூடிய இந்த நன்னாள்ல வன்னி மரத்துக்கிட்ட நீங்க செய்வதனால எத்தகைய கடன் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எதிரிகளால் ஏற்படுத்த தொல்லைகள் இருந்தாலும் சரி, அம்பாளின் அருளால மிக விரைவில் தீரும். இது உண்மையான விஷயம். ஸோ ஆன்மீகத்தின் மீதும் ஆண்டவனின் மீதும் உண்மையான பக்தியோட இந்த வழிபாடை செய்து பாருங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? பொதுவாக சிம்ம ராசிக்காரங்க இந்த நாளை உற்சாகமான நாளாக தொடங்க போறீங்க. தாய் வழி உறவுகளால செலவுகள் வரும். பிள்ளைகள் கேட்டுதான் வாங்கி கொடுப்பீங்க. நாள் உற்சாகமா இருக்கு, மற்றது எல்லாமே ஓகே தான். ஆனா ஆரோக்கியத்துல குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருக்கணும். அதே போல பிற்பகலுக்கு மேல நீங்க தொடக்கூடிய முயற்சிகள் சாதகமா முடியும். ஏன்னாமா ஏதாவது நல்லா செய்யணாக்கா அதிகாலையில செய்யணும் இல்லையா அப்படின்னாக்கா தாராளமா செய்யலாம். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் இழுபறி ஆகும். அதுவே பிற்பகலுக்கு மேல நம்ம தொடங்கணும்னாக்கா சட்டுன்னு சாதகம் முடிஞ்சிடும். மாலையில பிள்ளைகள் கூட கலந்து பேசி ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல வியாபாரத்துல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் வியாபாரத்துல சக வியாபாரிகளுடைய போட்டிகளை முறியடிப்பீங்க. விற்பனை லாபத்தை அதிகப்படுத்துவீங்க. இதோட புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. உறவுக்காரங்களுடைய அன்பு தொல்லை குறையும். ஆடம்பர செலவுகளை குறைச்சிட்டு சேமிக்க தொடங்குவீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாகுது. பிள்ளைகளால உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடுங்க. வியாபார ரீதியான சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீங்க. உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகுது. உங்களுடைய கனவுகள் நனவாக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். அதே போல கோயில் வழிபாட்டால குதூகலம் உண்டாகுங்க. நீங்க கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். வெளி வட்டாரத்துல பழக்க வழக்கம் விரிவடையும். இடம், பூமி இது சம்பந்தப்பட்ட வாங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கைக்கூடி வருங்க. குறிப்பா பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கம் தடைகள் நீங்குது. உங்களுக்குரிய பங்கு தொகை உங்களை வந்து சேருங்க. நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தவங்களுக்கு வீட்டுல விரைவில் மழலை சத்தம் கேட்குங்க. வழக்கு சம்பந்தப்பட்ட இழுபறிகள் நீங்கி நல்ல முடிவுகள் கிடைக்கும். சொல்லப்போனா தேகம் சிறப்பாகிறதுக்கு வழி உண்டு. பழைய நண்பர்களை சந்திச்சு மனம் விட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. பழைய விஷயங்களை பேசுவீங்க. வியாபாரம் சீரா இருக்கும். உத்தியோகத்துல உங்களுடைய விருப்பப்படியே திருப்திகரமான யோகம் இருக்கு. அலுவலகத்துல நிறுத்தி வைக்கப்பட்ட உங்களுடைய சலுகைகள் எல்லாமே திரும்ப கிடைக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி அடையும். குடும்பத்தை பிரிந்து வெளியூர்ல இருந்தவங்க சொந்த ஊருக்கு மாற்றலாகி வருவீங்க. கமிஷன் துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல சதவீதத்தில் லாபம் கிடைக்கும். உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்த மனத்தாங்கல் நீங்குதுங்க. பணப்புழக்கம் அதிகமாகுது. தொழில் செய்யறவங்களுக்கு உங்களுக்கு வேலையாட்கள் இருக்காங்க இல்லையா, உங்க கீழே வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்க கிட்ட நல்ல ஒத்துழைப்பு இருக்கும். கண் சிகிச்சை செய்யறது நல்லதுங்க. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தா புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவீங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒத்துமை மேலோங்குதுங்க. பழைய பிரச்சனைகளை இன்னைக்கு தீர்க்க போறீங்க. ஆன்மீக சுற்றுலா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனத்துக்காக கொஞ்சம் செலவு செய்யறதுக்குமே வாய்ப்பு இருக்கு. கூட பிறந்தவங்க எனக்கு உதவிகரமா இருப்பாங்க. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு யாருமே நீங்க நம்பக்கூடாது. மனைவி உங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டினாலும் கோவப்படாம அமைதி காக்கிறது நல்லதுங்க. அதே போல ஒரு சிலருக்கு கூடுதல் சம்பளத்துடன் புதிய நிறுவனத்துல வேலை கிடைக்குங்க. குடும்ப உறுப்பினர்கிட்ட உங்களுக்கு இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்கு சம்மதம் ஏதாவது இருந்துச்சுனாக்கா விட்டு கொடுத்து சமாதானமா போறது நல்லதுங்க. அதே போல உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ நல்ல வசதியான இடத்துல இருந்து சம்மதம் கூடி வருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பள்ளி கல்லூரிகள்ல ஆசிரியர்கிட்ட உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். புதிய வருமானத்துக்கு வழி பிறக்கும். வீட்டுல சுப செலவுகளுக்கு இடம் இருக்குங்க. உணவுல அதிக இனிப்புகளை சேர்க்க வேண்டாங்க. உடல் நலத்துல அக்கறை ரொம்ப அதிகமா தேவை. அதே போல உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்ஃபருக்கு வாய்ப்பு இருக்கு. கவலை வேணாம். விற்க முடியாத காலி பணிகளை தேடி வந்து வாடிக்கையாளர்கள் வாங்கிடுவாங்க. குடும்பத்துல சுப செலவுகள் ஏற்படும். பண பொறுப்புகளை கையாளும் பொழுது கவனமா இருக்கணுங்க. புதிய கிளைகளை தரக்கூடிய யோகம் இருக்கு. தொழில் செய்யறவங்களுக்கு தந்தை சொல்லுக்கு செவி சாய்க்கிறது நல்லதுங்க. சொந்தமா பிளாட்டு நிலம் வாங்கக்கூடிய உங்களுடைய ஆசைகள் இன்னைக்கு கைக்கூடி வரும். பழைய கடன்கள் அடைபடும். சரியான வேலை அமையலன்னு சொல்லி தவிச்சவங்களுக்கு நல்ல நிறுவனத்துல நல்ல வேலை அமையுங்க. இதுல உங்களுடைய குடும்பத்தோட நேரம் செலவழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சினிமா, ஷாப்பிங் இந்த மாதிரி சொல்லி வெளியில கூட்டிட்டு போயிட்டு வருவீங்க. அதே போல நீ எதிர்பார்த்த காரியங்கள் நல்ல விதமா முடியுங்க. எதிர்ப்புகளை தாண்டி இன்னைக்கு செய்ய நினைச்ச காரியங்களை நல்லபடியா செஞ்சு முடிச்சுப்பீங்க. தொழில் வியாபாரம் சிறப்பா நடக்கும். கூடவே நல்ல காரியங்கள் நடக்கும். உயர்வான காரியங்கள் நடக்கக்கூடிய நாளா இந்த நாள் உங்களுக்கு தொடங்குதுங்க. எதிர்பாராத உதவிகள் வந்து சேரும். தொழிலுக்கு உதவிகரமா நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். வியாபாரம் சிறப்பா நடக்கும். கையில தாராளமா பணப்புழக்கம் இருக்கும். குடும்ப விஷயங்கள்ல நிதானமா யோசிச்சு முடிவெடுங்க. சில குழப்பங்கள் ஏற்படுங்க. ஆனா அது எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு கொடுக்காதுங்க. வெளியூர் பயணங்கள்ல லாபம் உண்டாகுது. தொழிலுமே வருமானமே மேம்படுதுங்க. இதோட நண்பர்களால ஒரு சிலருக்கு அலைச்சல் உண்டாகும். அரசாங்க காரியங்கள்ல அனுகூலம் ஏற்படுது. கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதிரடியா செயல்பட போறீங்க இன்னைக்கு. அதனால மாற்றம் பிறக்கும். சஞ்சலமான சிந்தனைகள் மனதளவுல குறையும். பணி சார்ந்த முயற்சிகள் எல்லாமே கைக்கூடி வரும். தன்னம்பிக்கை வேண்டிய நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு தொடர்ந்துருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமா ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, என்ன தொழில் செய்தாலும் சரி, எந்த துறைகள் நீங்க வேலை செஞ்சாலும் சரி, உங்களுடைய வேலை, உத்தியோகம், தொழில், பண விஷயம் எல்லாமே சிறப்பா இருக்கு. ஆரோக்கியத்துல மட்டும் கூடுதல் அக்கறை தேவை. இதை தாண்டி அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறம். இதை வந்து இந்த நாள்ல உடைகளாவோ இல்லை ஏதாவது ஒரு பொருட்களாவோ மஞ்சள் நிறத்தை கூட வச்சுக்கோங்க. அப்படி முடியாத பட்சத்துல மஞ்சளை வந்து திருநீர் போல நெத்தியில பயன்படுத்துறது சிறப்பு. ஏன்னா குரு மஞ்சள் அப்படின்னாவே குரு தான். ஸோ மங்களகாரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய அனுகிரகம் இன்னைக்கு நமக்கு தேவை. சிம்மராசிக்காரங்க இன்னைக்கு குரு பகவான் வழிபாடு செய்யறதுவே நமக்கு நல்லதுதான். அதே போல மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய பருப்பு, வாழைப்பழம் இந்த மாதிரி மஞ்சளை கூட நீங்க வந்து தானம் கொடுங்க, ரொம்ப நல்லது. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. கூடவே முயற்சிகள் வெற்றி பெறும். இழுபறியாக இருந்த வேலையை நீங்க செஞ்சு முடிச்சுப்பீங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் அடைவீங்க. அதுவும் சொல்லப்போனா மதியத்துக்கு மேல நீ எதிர்பார்த்த நல்ல தகவல் வரும்.
உங்களை பத்தின வீண் வதந்திகள் அதை வந்து பொருட்படுத்தாம இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்த பூர நட்சத்திரம். அப்பப்ப சின்ன சின்ன மனதளவுல சஞ்சலங்கள் வந்து நீங்குங்க. உடல் நிலையில ஏற்படுத்தின பாதிப்புகளும் விலகுது. குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் மறையும். உற்சாகமா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்க போறீங்க. இதோட ஒரு வார்த்தையில சொன்னாக்க இந்த நாள் உங்களுக்கு முடியாத காரியங்களுக்கு முடிவு கிடைக்கக்கூடிய நாள். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய நாளா இருக்கு. எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். செல்வாக்கு உயரும். வருமானத்தில் ஏற்பட்டிருந்த தடைகள் விலகுது. கையில நல்ல பணப்புழக்கம் இருக்கும். கூடவே முக்கிய முடிவுகளை எடுப்பதை இன்னைக்கு தவிர்த்துக்கோங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் சிம்ம ராசி, சிம்ம லக்னம், சிம்ம ராசியில கூடிய மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் இந்த நட்சத்திரங்களுக்கு எல்லாருக்குமே சிறப்பை சேர்க்கக்கூடிய நாள் தான். தன்னம்பிக்கை வளர்த்துக்கோங்க. நம்மளால முடியும்னு நினைச்சுக்கோங்க. யாரை பத்தியும் கவலைப்படாதீங்க. பண விஷயத்துல கராரா இருங்க. குறிப்பா ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க. இதை மட்டும் நீங்க செஞ்சுட்டா போதும். ஏதாவது கஷ்டம் இருக்கா? எவ்வளவோ கஷ்டம் பார்த்துட்டோம். இன்னைக்கு வந்து நம்முடைய உடம்பை நம்ம கவனிக்கிறது ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஓகேவா? ஸோ இந்த நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாள் தான். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைய நாம தெய்வத்துக்கிட்ட வழிபாட வச்சுப்போம். வாழ்த்துக்களுங்க. நன்றி, வணக்கம்.